வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கு பேசியிருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி ஆடுகளுக்கு வந்து அகத்தி தான் போட்டுட்ருக்கோம். ஏன்னா காலை உணவு கண்டிப்பாக நம்ம ஊரில் ஒரு பசுந்தீவனம் போடணும். அது நம்ம அகத்தியை போட்டோம்னா ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஒரு கசப்புத்தன்மை நிறைந்த ஒரு புரதச்சத்து அதிகமான அளவில் இருக்கும். கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரை இருக்கும். நம்ம ஆடுகளுக்கும் சரி கோழிகளுக்கும் சரி கண்டிப்பாக நம்ம ஊரில் ஒரு நாள் விட்டு அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து அகத்தி வந்து போட்டுட்ருப்போம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் சத்து வாய்ந்தது. அதுவும் இல்லாமல் உடல் எடை வேகமாகவே கூடி வரும் நம்ம ஆடுகளுக்கு. பசுந்தீவனம்ன்றது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும். ஏன்னா செலவுகளை கொஞ்சம் குறைக்கிறதுலேயே இந்த பசுந்தீவனம் தான். அதுவும் இல்லாமல் அடர் தீவனத்தை காட்டியும் இது வந்து கொஞ்சம் விலை மதிப்பு கம்மி. அதனால் நம்ம இதை அதிகமான அளவில் கணக்கு இல்லாமல் நம்ம அள்ளி போடலாம் ஆடுகளுக்கு. ஒரு நாள் அகத்தி போட்டிருந்தோம்னா அடுத்த நாள் வந்து சவுண்டல் அந்த மாதிரி விதைகள் போடுவோம். சவுண்டல் செடி மரமாக வளர்ந்ததை எடுத்து அறுத்துட்டு வந்து போடுவோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் அதுக்கு வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் பல விதமான புரத சத்துக்களை கொடுக்கணும். அப்போனா ஆடுகளை வந்து கழிக்காமல் சாப்பிடும். நம்ம அகத்தி கோயப் ஸ்டூடெண்ட் சவுண்டல் வெளி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு தேவையான கண்டிப்பாக நம்மளில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. அதுவும் இல்லாமல் எல்லாமே அஞ்சு வருடம் வரையும் முளைக்கும் திறன் உள்ளது. அறுக்க அறுக்க அஞ்சு வருடம் வரையும் நம்மள்கிட்ட வந்து வளர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே நம்ம வயக்காட்டு பக்கம்தான் போனோம். இன்றைக்கி போகும்போது ரொம்பவும் மழை பெய்ந்து தண்ணிலாம் தேங்கி நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஏரியா சைடில் ஓரளவு தண்ணி தேங்கி வர்றது ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட பல மாதம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இப்போ அடிக்கிற வெயிலுக்கும் இதுக்கும் மழை பெஞ்சது ரொம்பவும் குளிர்ச்சியாக இருந்துச்சு. இது சோளத்தட்டு காடு. நம்ம சோளத்தட்டும் போட்டிருக்கோம் ஒரு சிறிய அளவில். அதில் பார்த்தோம்னா விளைச்சல் ஓரளவு நல்லா வந்துடுச்சு. நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா ஆடுமே நம்மள்கிட்ட வந்து விற்பனை முடிஞ்சிருச்சு. ஆனால் என்ன நம்ம இதுக்குள்ளே இருக்காங்க. அடுத்து நம்ம வாங்க போகிறோம். இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் வாங்கிடுவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரில. ஃபுல்லாமே மயிலம்பாடி தான் வாங்கினோம். வாங்கி ஒரு மூணு மாதத்துல நாலு மாதத்துல நம்ம வந்து வளர்த்து விற்றுட்டோம். இது ஒரு நல்ல லாபம்னே சொல்லலாம். ஏன்னா பக்ரீத்தை டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து வளர்த்தோம், விற்பனையை செஞ்சோம். இப்போ இருக்கிறது வந்து கோழி வளர்ப்பில் தான் நம்மளுக்கு வந்து சவால் அதிகமான அளவில் இருக்குது. குறிப்பாக நம்ம கோழி வளர்க்குறதுலாம் ஈஸியாக வளர்த்துறோம். அதை விற்பனை செய்கிறது தான் ரொம்ப சுலபமான விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு கடைகளை பொறுத்த வரைக்கும் கம்மியான விலையில தான் கேட்குறாங்க. வியாபாரி அதுக்கு மேலே. மக்களிடையே நேரடியாக விற்பனை செஞ்சால் தான் நல்ல விலைக்கு போகுது. அதனால நம்ம மக்களை தான் டார்கெட் பண்ணுறோம். ஏன்னா மக்கள் வந்து பொதுவாகவே வியாபாரிகிட்டயோ இல்லை கடையிலையோ வாங்கினா அதிகமான அளவில் தான் விலை கொடுத்து வாங்குறாப்புல இருக்கும். நம்மள்கிட்ட வாங்கினோம்னா ரொம்பவும் கம்மியான அளவில் தான் வாங்குறாப்புல இருக்கும். அதனால் மக்கள் தயவுசெய்து யாராக இருந்தாலும் சரி, உங்கள் பக்கத்தில் இருக்க பண்ணைகளையே செக் பண்ணி வாங்குங்க. குறிப்பாக பக்கத்தில் இருந்துச்சுன்னா ரொம்பவும் சந்தோஷம், அங்கேயே வாங்கிக்கலாம். ஏன்னா விலை ரொம்பவும் கம்மியான அளவில் கொடுக்குறாங்க. நானும் யார் கொடுக்குறாங்களோ இல்லையோ, நான் கம்மியான அளவில் தான் விலையை வந்து கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா வியாபாரி சாப்பிட்டுட்டு கடைக்காரங்க சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நம்ம ஈடாக முடியாது. அதற்கு டேரெக்டாகவே மக்களுக்கு கொடுத்துட்டு போகலாம். ஏன்னா சுற்றி வளைச்சி நம்ம இது பண்ணுறது ரொம்பவும் ஒரு சிரமமான விஷயம்னே சொல்லலாம். அதுவும் நம்ம கோழிகளை பொறுத்த வரைக்கும் முட்டை போடுறதெல்லாம் சிறப்பாக செய்வாங்க. ஏன்னா குளத்துக்குள்ளே போய் போடுறாங்க. ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து காக்கா கிட்ட அகப்படுற மாதிரி வம்புக்குன்னு போய் போட்டு வச்சுட்டு வந்துடுறாங்க. அடுத்த நிமிஷமே காக்கா வந்து தூக்கிட்டு போயிடுது. இன்னும் விளாட்டு போக்காக இருக்காங்க. குறிப்பாக இந்த ஃபஸ்ட் டைம் முட்டை போடுறவங்கெல்லாம் ரொம்பவும் விளாட்டுத்தனமாக தான் இருப்பாங்க. எந்த இடத்துல போடணும்னு தெரியாது, எப்படி அடகாக்கணும்னு தெரியாது. இவங்களை வச்சுட்டு நம்ம ஒரு சில சிரமங்கள் பட தான் செய்வோம். அடுத்தடுத்து அவங்களுக்கும் ஒரு மெச்சூரிட்டி வந்துடும். மெச்சூரிட்டி வரும்போது அவங்களும் பழகிடுவாங்க, எல்லா வேலையும் செஞ்சுருவாங்க. நம்மள்ட்ட ஒன் மந்த் சிக்கு இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரையில் கள்ளிக்குடி தான். ஒன் மந்த்து சிக்கு, த்ரீ மந்த்து சிக்கு, இந்த மாதிரி சேவல்கள்லாம் அதிகமான அளவில் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டேரெக்டாக வாட்ஸ்அப் நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் சரி, இல்லை கால் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக நம்மள நம்ம ரிப்ளை பண்ணுவோம். அப்புறம் இந்த வீடியோ கண்டிப்பாக நம்மள ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணி விட்றீங்களோ அந்தளவுக்கு நம்ம வந்து ரீச் ஆகும். அதுவும் இல்லாமல் நாலு பேர்த்துக்கு நம்ம ஃபார்மும் தெரியும். நன்றி.